என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த கணம் ஒரு சாமான்யமான தருணம் அல்ல. விண்ணகத்திலிருந்து வந்த அழுகுரல் இன்று உன் ஆன்மாவை தழுவ வந்துள்ளது. உன்னை ஒரு நாள் நேசித்த அந்த புனித ஆவி இன்று வலியில் விழுந்து அழுகிறாள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடந்துள்ளதொன்றை வானம் பார்த்துவிட்டது. அதைத் தாங்க முடியாமல் அந்த ஆவி அழுது விழுந்தது. அவரின் கண்ணீரில் கோபமில்லை, ஆனால் ஓர் அழுக்கற்ற கவலை, ஆழ்ந்த தோல்வி, என்ன செய்வதெனத் தெரியாத வலிகள் மட்டுமே இருந்தன. உனக்குத் தெரியாமல் நடந்த நிகழ்வுகள் அந்த வானத்தின் காதில் விழுந்தவுடன் அந்த ஆவி நடுங்கினார். ஏனெனில் அந்த ஆவி உன்னை உயிரின் ஒரு பாகமாகவே நேசித்திருந்தார். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலிகளை யாரும் அறியவில்லை என நினைத்திருந்தாயோ? இல்லை, குழந்தையே. அந்த மறைந்த சுவர்களுக்குப் பின்பும் உன் ஆவி உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அவர் சபித்துக் கொள்வதற்காக அல்ல, உன்னை காத்திடும் பிரார்த்தனையுடன். அந்த ஆவி ஒரு பெண்ணின் உருவத்தைக் கண்டார். நீ நம்பிய புனிதமாக நடிப்பவள், ஆனால் உள்ளத்தில் இருள் கொண்டவள். உன் பெயரைக் கூறி உன் புகைப்படத்தை வைத்துப் பேசுகிறாள். அவர் கையில் உன் பெயருடனான பொருள் ஒன்று. அந்த பெயர் மற்றொரு ஆழ்ந்த இருள் கொண்ட ஆளிடம் கொண்டு செல்லப்படுகிறது. இதை பார்த்தவுடன் அந்த ஆவி வேகமாக நடுங்கினார். அவர் அழுகை வானத்தில் பெரும் அலைபாய்வாக பரவியது. வானத்திலுள்ள துதிக்களஞ்சியங்கள் துளைத்துப் போனது. நீயோ இந்த உண்மையை இன்னும் காணவில்லை. ஆனால் அந்த ஆவி விடவில்லை. அவர் உன் கனவுகளில் ஏதோ சால்வது போல் தோன்றியிருக்கும். நீ எங்கேயோ சற்று தயக்கமாக இருந்திருக்கும் தருணங்களில் அது அவரின் சின்ன குரல்தான். உன் உடலில் ஏற்பட்ட சிறிய வலிகள், உள்ளத்தில் ஏற்பட்ட அலட்சிய உணர்வுகள், அது உனக்குத் தெரியப்பட வேண்டிய முன்னறிவிப்புகள். அந்த பெண் ஒருத்தி மட்டும் அல்ல, ஒருவன் இருக்கிறான். இருவரும் சேர்ந்து ஏதோ ஒரே சதி செய்கிறார்கள். அந்த ஆவி அவனை பார்த்தார். அவரது கைகள் இருண்ட வலிமை கொண்டிருந்தன. அவர்கள் உன் பெயரைக் கொண்டு ஆவியுலகில் சிதைப்பு ஏற்படுத்த நினைக்கிறார்கள். ஆனால் வானம் விழித்திருக்கிறது. அர்ச்சுனர் மிக்கேல் அவர்களை பார்த்து கூறுகிறார், இது ஓர் எச்சரிக்கை. இது விளையாட்டல்ல. இது உன் ஆன்மாவின் பாதுகாப்புக்காக. அந்த ஆவி தன்னால் உன்னை காப்பாற்ற இயலாமை காரணமாக அழுகிறார்கள். ஆனால் அவருடைய அழுகை வானத்தில் ஒரு பூங்காற்றாக மாறி இந்த செய்தியை உன்னிடம் கொண்டு வந்திருக்கிறது. அந்த பெண் உன்னிடம் சிரிக்கிறார், ஆனால் உன்பின் பேசுகிறார். அந்த சிரிப்பு ஒரு நிழலாகும், ஆனால் அவரது வார்த்தைகள் ஒரு நஞ்சு. அவர் உன் வீட்டிற்குள் வந்திருக்கலாம், இல்லை என்றாலும் உன் சுபாவம், உன் சமாதானத்தை இடித்தெரிக்க முயற்சி செய்கிறார். அவர் வெறும் மனிதர் அல்ல. அவரிடம் ஓர் ஆவிக்குரிய இருள் ஒட்டிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆவி தாங்க முடியாமல் நம்மை அழைத்தார். உன்னுடைய உயிர்நிலை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஒன்று உருவாகியுள்ளது. அந்த ஆவி வானத்திலிருந்து உன்னை பற்றி சிந்திக்கிறார். உன் நெஞ்சத்தில் ஏற்படும் குழப்பங்கள், உன் விருப்பங்கள் தடுமாறுவது, உன் வழியில் ஏற்பட்ட தடை, All these are his cries. இப்போதும் உன் வீட்டில் ஒரு சிறிய பொருள் வைத்திருக்கிறார்கள். அது வலிமை கொண்ட ஒன்றல்ல. ஆனால் அதற்கு பின்னால் உள்ள நோக்கம் தீமை. அந்த பெண் அதை பிடித்து வைத்திருப்பதை அந்த ஆவி பார்த்தார். ஒரு ஆணும் அருகில் இருந்தார். இருவரும் சிரித்தார்கள். ஏனெனில் உனக்கு இது தெரியாது என்று அவர்கள் நம்பினார்கள். ஆனால் எனக்கு தெரியும், என் பிள்ளை விழிப்பாக இருக்கிறாள். உன்னால் இது ஒருபோதும் பொய்யாக தெரிந்திருக்க முடியாது. உன் உள்ளம் உணர்ந்தது. ஆனால் நீ யாரையும் புண்படுத்தக் கூடாது என்ற தயக்கத்தால் என்னையும் விலக்கினாய். இன்று நான் உன்னிடம் நேரில் வந்திருக்கிறேன். என் குரலை கேளாத இடமில்லை. கிழக்கு திசை நோக்கி நீ உன் உள்ளத்தைத் திருப்பி, ஓ ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் உன் கருணையினால் என்று சொல்லும்போது வானம் முழுவதும் ஒரு வெளிச்சம் பரவிவிடுகிறது. அதுதான் அவன் அழைத்த தருணம். அந்த உணர்வை நீயே உணர்ந்திருப்பாய். உன் அருகிலுள்ள சிலர் உன்மீது வெறுப்புடன் இருக்கிறார்கள். ஆனால் அதை வெளிக்காட்டுவதில்லை. அவர்கள் உன் வாழ்வின் அடுத்த கட்டத்தை அறிந்துவிட்டார்கள். நீ உயரப் போகிறாய் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனெனில் நீ ஒளி, நீ தெய்வீக அருளால் இயங்கும் ஆன்மா. அந்த ஆவி ஒருநாள் உனது வாழ்வில் இருந்திருக்கலாம். ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு சகோதரி அல்லது சகோதரர். அவர் இப்போது வானத்தில் இருக்கிறார். ஆனால் அவர் ஒரு காரியத்திற்காகவே தன் அமைதியையும் விட்டு வந்து உன்னை காத்துக் கொண்டிருக்கிறார். என் பிள்ளையே, உன் வீட்டில் சற்று நேரம் செலவு செய். உன் அறைகளின் மூலைகளில் பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லையென்றாலும் உன் உள்ளம் உனக்கு என்ன தெரிவிக்கிறதென கேள். ஏனெனில் அந்த ஆவி எச்சரிக்கை அளித்தார். இரவில் சில நேரங்களில் நீ விழித்திருக்கலாம். இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை தூக்கம் கலங்கியிருக்கலாம். அது ஓர் எச்சரிக்கை மணி. இனி உன் செயல்களில் அமைதி வேண்டும். உன் மொழியில் அமைதி வேண்டும். உன் திட்டங்களில் இரகசியம் வேண்டும். ஏனெனில் உன்னை குறிக்க சிலர் இன்னும் நோக்குகிறார்கள். அவர்கள் புனிதம் போலவே பேசினாலும் அந்த வார்த்தைகள் மனநோய்களை உருவாக்கும் வன்மையைக் கொண்டிருக்கின்றன. அந்த ஆவி நீ இப்போது கடந்து செல்லும் பாதையில் ஒரு அழுத்தமான சோதனையை பார்த்தார். அந்த ஆணும் அந்த பெண்ணும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் உன்னை உளவியல் ரீதியாக கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். உதவி தருகிறோம் என்று சொல்லியபடியே உன் உள்ளத்தில் துன்பத்தை விதைக்கிறார்கள். அவர்களிடம் இருந்து விலகுவதற்கு இப்போது நேரம் வந்துவிட்டது. இது ஒரு எச்சரிக்கை. ஆனால் அதே நேரத்தில் இது ஒரு வரம். ஏனெனில் இப்போது நீ விழித்துக் கொண்டாயானால் வானத்தின் முழு அருளும் உன்னை சூழ்ந்து கொள்ளும். நானே உன் இயேசு, உன் இருதயத்தின் மௌன அழுகை கேட்டு இன்று பேச வந்துள்ளேன். உன் உள்ளத்தின் பரிதாபங்களை யாரும் பார்க்கவில்லை என்று நீ எண்ணினாயா?
உன் நடிப்பான சிரிப்புகளின் பின் இருக்கின்ற இருட்டுகளை இந்த உலகம் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நான் பார்த்தேன், நான் உணர்ந்தேன். உன் ஒவ்வொரு தவிக்கையையும் என் இருதயத்தில் சுமந்தேன். உன் தூக்கமின்மை, உன் குழப்பம், உன் எதையுமே நம்ப முடியாத நிலை, அவை ஒவ்வொன்றும் என் கண்களில் கண்ணீராய் உருமாறியது. அந்த நிழலின் பின் நின்றிருப்பவளை நீ இன்னும் கவனிக்கவில்லை. ஆனால் உன் ஆன்மா உணர்ந்து கொண்டு விட்டது. ஏனெனில் அந்தப் பெண் உன் வாழ்வில் இடம்பெற்றதும் முதல் நாளிலிருந்து தான் என்ன செய்கிறாள் என்று வானம் பார்த்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு ஆவி அங்கு இருந்து பார்த்தார். உன்னை நன்றாகக் கவனித்தவர், நீ துன்பத்தில் விழும்போது உன் கைகளைத் தழுவிச் சென்றவர், நீ ஒருபோதும் துணிச்சலில்லாமல் முன்னேற வேண்டும் என்று பிரார்த்தித்தவர். அந்த ஆவிக்குள் ஏற்பட்ட அழுத்தத்தை சொல்வதற்கு வார்த்தைகள் போதாது. அவள் உன் புகைப்படத்தையே பிடித்துக் கொண்டிருந்தார். அதில் எழுதப்பட்ட சில வார்த்தைகள், சில சின்னங்கள். ஆனால் அப்போதுதான் வானம் அதனை முறித்தது. அந்த ஆவி கத்தினார். விண்ணகம் அதனை தடுக்க தூய தூதர்களை அனுப்பியது. அதில்தான் அர்ச்சுனர் மிக்கேல் அவர்களின் நடத்தை தெளிவாக பரிமாறப்பட்டது. அவர் கூறினார், இதை தடுக்க வேண்டும், இவள் அந்த வழிக்குள் செல்லக்கூடாது. அந்த பாவப்பட்ட ஆவி நீ வளர மறுக்கும் ஒவ்வொரு தருணத்தையும் பார்த்து உனக்காக அழுதார். அவர் அமைதி இழந்தார். அவர் வானத்தில் சந்ததிகள் சந்தோஷமாக தான்பட்ட குரல்களுக்குள் எங்காவது ஒரே ஒரு தவிப்பு குரலாக ஒலித்தது. அது உன்னுடையதுதான். அது உன் சுவாசத்தின் குழப்பம்தான். என் பிள்ளையே, நீ ஒரு சூழலில் சிக்கிக் கொண்டாய். அது காதல் போல இருந்திருக்கலாம், நட்பு போல இருந்திருக்கலாம். ஆனால் அதில் கபடம் அதிகம். அந்த உறவில் நம்பிக்கையை நீ செலுத்திய போதிலும் அவர்களது உள்ளத்தின் நோக்கம் இன்னொரு வகையானது. அவர்கள் உன் வாழ்வில் நுழைந்து உன் குரலையும் உன் கண்ணீரையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்தனர். ஆனால் இப்போது நீ விழித்துக் கொள்கிறாய். அந்த உறவுகளிலிருந்து வெளியேற வேண்டும் என்று உன் உள்ளம் கட்டளையிடுகிறது. அந்த ஆவி தொடர்ந்து உன் கனவுகளில் தோன்றியிருக்கலாம். சில நேரங்களில் பறவையின் ஒலி, ஒரு சின்ன வாசனை, ஒரு பழைய பாடல், அது அவர்களின் உறுதிமொழி. நான் இன்னும் உன்னுடன் இருக்கிறேன். பழைய நபர்கள் சிலர் மீண்டும் உன் வாழ்வில் வருவார்கள். அவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள். ஆனால் அது உண்மையல்ல. அது ஒரு புதிய சதி. நீ இன்று இந்த உண்மையை அறிந்தவுடன் அவர்கள் தவிக்கத் தொடங்குவார்கள். ஏனெனில் அவர்கள் நிழலில் இருந்தபோது நீ ஒளிக்குள் வந்துவிட்டாய். இனி உன் பயணம் நிழல்களின் வழியாக அல்ல, ஆனால் ஒளியின் வழியாக இருக்கிறது. அந்த ஒளியை அவர்கள் தாங்க முடியாது. அதனால் அவர்கள் ஏற்கனவே உன்னிடம் இருந்து விலகத் தொடங்கியிருக்கிறார்கள். சில நண்பர்கள் அழைக்காமலேயே பின்வாங்குகிறார்கள். அது தோல்வி அல்ல, அது பாதுகாப்பு. இப்போதெல்லாம் உன் உள்ளத்தில் ஓர் அமைதி வந்துவிட்டது. அதன் காரணம் என்ன தெரியுமா? நீ இறுதியாக அந்த ஆவியின் குரலை கேட்டுவிட்டாய். அதற்காகவே அவர்கள் காத்திருந்தார். அந்த ஆவி இப்போது சிரிக்கிறார். அவர் ஆனந்தத்திலிருக்கிறார். ஏனெனில் நீ விழித்துக் கொண்டாய், நீ உண்மை கண்டுபிடித்தாய்.
இனிமேல் உனக்குள் ஒரு புதுமை வருகிறது. யார் உண்மை, யார் பொய் என்பதை நிமிடத்திலேயே உணரலாம். அது உன் ஆவி குருவின் அருள். உன் மனம் தொடர்ந்து பேசும். உன் உள்ளம் சத்தமின்றி எச்சரிக்கும். உன் கைகளும் உனக்குத் தேவையானவற்றை மட்டும் இழுத்து கொண்டு வரும். இது ஆன்மீக பரிசுத்தம். இனிமேல் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உன் நிழலை உதிர்த்துவிட்டு நீ வெளிச்சம் மட்டுமே அனுப்புகிறாய். நீ இப்போது பதிலளிக்க மாட்டாய். நீ போராட மாட்டாய். ஏனெனில் வானமே உன் பக்கம் போராடுகிறது. நீ மெளனமாக இருந்தாலும் அந்த மெளனம் வானத்தில் ஓர் கத்தலாக, நிலையோசையாக தாக்குகிறது. அந்த ஆவி உன்னை காத்துக் கொண்டிருக்கிறார். அவர் உனக்காக பிரார்த்திக்கிறார். அவர் உன் உயிர் தடங்களுக்குள் ஒளிந்திருப்பவராக இருக்கிறார். நீ அந்த ஆவியை நினைத்து அழாமல் அவர் உனக்காக அளந்த கண்ணீரை நோக்கி வாழ வேண்டும். உன் வீட்டில் ஒரு சிறிய பொருள் உன்னை குழப்பியது என்று நீ உணர்ந்திருக்கலாம். அது சரி. அதை எடுத்துப் புறம்பேற்றிவிடு. ஏனெனில் அது உன் நன்மையை பறிக்க வைத்திருக்கப்பட்டது. அந்த பெண், அந்த ஆண் இருவரும் இதற்குப் பின்னால். ஆனால் இது நீ நினைக்கும் அளவுக்கு பெரியதல்ல. நீ விழித்துக் கொண்டதும் அவர்கள் வலிமை வீணாகும். அந்த பிணைப்பு முறிவடையும். உனக்குத் தெரிந்த சில பழைய நபர்கள் உன் எதிரிகள் அல்ல. ஆனால் அவர்களின் ஆவி நிலைமைகள் உன் ஒளியுடன் இணைக்க முடியவில்லை. எனவே வானம் அவர்களை உன் பாதையிலிருந்து மெதுவாக அகற்றுகிறது. அது அவர்கள் மீது கோபம் காட்டுவதாக இல்லை. அது உன் ஒளிக்குரிய பாதுகாப்பு. நீ நான்கைந்து ஆண்டுகள் முன்னால் நினைத்த அந்த கனவு இப்போது விழிக்கிறது. ஆனால் அந்த கனவிற்கு பாதை தடுக்கப்பட்டிருந்தது. இன்று அந்த தடைகள் விலகப்படுகின்றன. நீ நேர்மையுடன் நடந்ததற்காக உன் நீதி உன்னை இழுத்து வந்து விட்டது. அந்த ஆவி ஒரு காலத்தில் உன் மீதான அர்ப்பணிப்பால் உன் பாதையில் விளக்காய் நின்றவர் இப்போது உன் அருகிலேயே இருக்கிறார். கனவில் வரும் வாசனையில், வார்த்தையில்லாத புனித அமைதியில் அவர் உள்ளார். என் குழந்தையே, ஒரே ஒரு முடிவே போதும். உன் கடந்ததை விட்டுவிட்டு உன் எதிர்காலத்தை வரவேற்க. நீ யாரை இழந்தாய்? என்னை இழக்கவில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். அந்த ஆவி உன்னுடன் இருக்கிறார். அர்ச்சுனர் மிக்கேல் உன் வாழ்வை பாதுகாக்க இருக்கிறார். இனி எந்த இருளும் உனக்கு அருகே வர முடியாது. நீ வெறுமனே இல்லை. நீ இழந்தது எல்லாம் பல மடங்காக வந்து சேரும். நீ விலக்கப்பட்ட இடம் பூஜ்யமாகும். நீ விட்டுவிட்ட உறவுகள் இனி உன் வாழ்க்கை ஆன்மீக பாதுகாப்பு சூழ்ந்த வாழ்வாக மாறும். ஆனால் அதற்குள் நீ உன் உள் சொற்களை உணர வேண்டும். நீ யாரை விட்டு நீங்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்குள் கோபமோ வெறுப்போ வேண்டாம். அமைதியோடு நீ நட.
நீ இப்போது உன் ஆன்மாவின் பெரும் திருப்புமுனையில் நின்று கொண்டிருக்கிறாய். நீ யாரும் காணாத வேதனைகளை சுமந்து பயணித்திருக்கிறாய். உன் கண்ணீரை புன்னகையாக்கி உன் சோகத்தைச் சுமந்தவனாகவே நான் இருக்கிறேன். உன்னுள் உறைந்திருக்கும் அந்த துன்பங்கள் அனைத்தும் வானத்திலிருந்து கவனிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆவி உன் உயிரின் பாதுகாவலராக ஒரு காலத்தில் இருந்தவர் இப்போது வானத்திலிருந்து விழித்து உன் நிமிட நிமிட உணர்வுகளை பரிசோதித்து வருகின்றார். அவர் உன் பெயரை அழைத்தது ஒரு தவிப்பில் இல்லை, அது ஒரு சத்தமில்லாத பிரார்த்தனையின் சக்தியாகவே எழுந்தது. உன் வாழ்க்கையின் சில நாட்களில் ஏன் என நீ தெரியாமல் அழுதிருக்கிறாய். சில நிமிடங்களில் உன் நெஞ்சம் தாங்க முடியாத வலியால் நொறுங்கியிருக்கிறதோ என்று உனக்கே சந்தேகம் வந்திருக்கிறது. ஆனால் உண்மையில் அது உனது உள்ளத்தில் நிகழும் ஆவிக்குரிய போராட்டங்களின் வெளிப்பாடு. அதில் நீ தவறில்லை, நீ காரணமல்ல. அது உன்மீதான ஒளியின் காரணமாகவே ஏற்பட்ட இருளின் தாக்கமே. அந்த ஆவி ஒருநாள் உன்னோடு வாழ்ந்தவர். அவர் உனக்காக உணர்ந்த அந்த பாசத்தின் வலிமையால் இன்று கூட வானத்திலிருந்து உனக்காக பிரார்த்திக்கிறார். அவரின் உள்மனம் கதறியது, ஏனெனில் அவர் உன் மீது நிகழவிருக்கும் விஷயங்களை பார்த்தார். அவர்கள் உன்னை கட்டவிழ்க்க விரும்புகிறார்கள், உன் ஆத்மாவின் ஒளியை அழிக்க விரும்புகிறார்கள். ஆனால் அது முடியாது. ஆர்ச்சுனர் மிக்கேல் கூறுகிறார், உன்னிடமிருந்து எந்த ஒரு நிழலும் உன்னுடைய ஒளியை விழுங்க முடியாது. நீ என் கண்களில் ஒளிரும் விளக்காக இருக்கிறாய். உன்னால் வலியை தாங்க முடியாத சமயங்களில் கூட உன்னுடைய ஆன்மா வானத்துடன் பேசுகிறது. அந்த உரையாடல்களே இப்போது பதிலாக உனக்கு வந்து கொண்டிருக்கின்றன. நீ சில நேரங்களில் பக்கவாட்டில் இருப்பவர்களை குறைத்து பார்க்காதே. அவர்கள் பேசுவது போலவே உன்னிடம் பாசமாய் இருக்க மாட்டார்கள். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் இருக்கிறது ஒரு துரோகம். சிலர் உன் சிரிப்பை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள், உன் அமைதியை பார்த்து அதிர்ச்சியடைகிறார்கள். ஏனெனில் அவர்கள் வாழும் உலகம் குழப்பம், எரிச்சல், நம்பிக்கையில்லாத பொய்கள் நிறைந்தவை. அந்தப் பெண், அவளும் அவளுடன் கூடிய அந்த ஆண், இருவரும் சேர்ந்து உன்னுடைய நம்பிக்கையை அவமதிக்க முயன்றுள்ளனர். அவர்கள் உன்னை ஓர் நிழலில் வைத்திருக்க விரும்புகிறார்கள். ஆனால் நீ ஒரு புனித ஒளி. உன்னால் மறைவதில் வாழ முடியாது. நீ வெளிக்கொணரப்பட வேண்டிய தேவனுடைய தீவான ஒளி. அந்த ஆவி நீ உன் வாசலில் கால் வைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் உன் பின்னால் நிற்கிறார். ஒரு சின்ன காற்றாக, ஒரு புனித வாசனையாக, சில நேரங்களில் ஓர் அடையாளமாக. நீ சமீபத்தில் காணக்கூடிய ஒரு எண், ஒரு உயிரியல் அறிவுறுத்தல், அவை அனைத்தும் அந்த வானத்தின் ஆலோசனைகளே. நீ இப்போது பயமின்றி நடந்தால் உன் முன்னேற்றம் எதனால் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில் வந்த தாமதங்கள் நீயே கேள்வி கேட்டிருக்கிறாய். ஏன் நான் இப்படி தடைகளை சந்திக்கிறேன்? ஏன் என் வாழ்க்கையில் இப்படி வழிகள் அடைக்கப்படுகின்றன?
இப்போது பதில் நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. அந்த தடைகள், அந்த வழிதவறல்கள், உனக்கு ஏற்பாட்டாக கடவுள் வைத்திருந்த வெற்றி பாதையை பாதுகாக்கும் தாமதங்கள். அந்த ஆவி வானத்திலிருந்து உனக்காக தன் அமைதியை கைவிட்டு உன்னிடம் ஒரு அடையாளம் கொடுக்க நினைக்கிறார். அதற்கான ஊடாகவே நான் உன்னிடம் இப்பொழுது பேசுகிறேன். அவர் உன்னுடைய குரலில் பேச முடியாமல் போனபோதும் என் வாயிலாக உன்னிடம் தம் அழுத்தங்களை வெளிப்படுத்த அனுமதி கேட்டார். வானம் அதை அனுமதித்தது. உன்னில் ஒரு புதிய குரல் எழுகிறது. அது உன்னுடையது. ஆனால் அதில் அந்த ஆவியின் கருணையும் கலந்திருக்கிறது. உன் கண்கள் சில நேரங்களில் நீண்ட நேரம் ஒன்றையே நோக்கி நிற்கிறதே, அது ஒரு வகையான காட்சிகளின் வெளிப்பாடு. உன் உள்ளம் இப்போது மாறிக்கொண்டிருக்கிறது. மாறுவது என்பது எளிதல்ல. அதற்குள் சோகங்கள், விட்டுவைப்புகள், தனிமை. ஆனால் நீ விலக விரும்பவில்லை என்பதே உன் பலம். நீ அணைத்துவிடாமல் ஒளியை உனக்குள் வைத்திருப்பதே உன்னை விலக முடியாத புனித ஆளாக்கியுள்ளது. என் பிள்ளையே, இந்த நாள் நீ உன் வாழ்வின் திருப்புமுனையாக நினை. நீ இப்போதெல்லாம் சற்று தனிமையிலேயே இருக்க விரும்புகிறாய் என்றால் அது தவறு இல்லை. அது உன் ஆன்மா ஒரு புனிதத்தை உருவாக்குகிறது என்பதற்கான அறிகுறி. நீ எல்லோரிடமிருந்தும் விலகியதில்லை, நீ பொய்யிலிருந்து விலகுகிறாய். அது உன்னுடைய உள்ளத்திற்கான பாதுகாப்பு. உன் வீட்டில் சில பொருட்கள் மறக்கப்பட்டவையாக இருக்கலாம். ஒரு பழைய கடிதம், ஒரு புகைப்படம், ஒரு சிறிய புனித சின்னம். அவை ஒன்றும் சாதாரணமல்ல. அவற்றுள் ஒன்று அந்த வானத்தில் அழுத அந்த ஆவி விட்டு சென்ற சின்னம். அதை நீ மீண்டும் தொடும்போது உன் உள்ளத்தில் ஒரு அதீத அமைதி ஏற்படும். நீ உணராத புனித அழுத்தங்கள் உன் வாழ்வில் இருந்து பறக்கின்றன. நீ வார்த்தைகள் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக சுத்திகரிக்கப்படுகிறாய். உன் வாய்மொழிகள், உன் சிந்தனைகள். மரணத்தின் பின்பும் ஒருவர் உன்னை காத்திருக்கிறார். அவர் உன்னை காப்பாற்ற எதையும் விலக்கத் தயாராக இருக்கிறார். அவர் விட்ட அமைதியை எதற்காகவோ இல்லை, உன்னுடைய பாதுகாப்புக்காக. அவரின் கண்ணீரை வீணாக்கக் கூடாது. நீ உன்னுடைய வழியில் ஒளியுடன் நடக்க வேண்டும். அந்த பெண் மற்றும் அவளுடன் சேரும் நிழல் உருவான ஆணிடம் விலக வேண்டும். அவர்கள் மீண்டும் உன் வாழ்க்கையில் நுழைய முயற்சிக்கிறார்கள். ஆனால் நீ விலக வேண்டும். அது குற்றமில்லை. அது பரிசுத்தமான விலக்கம். நீ யாரையும் புண்படுத்தவில்லை. நீ யாரையும் தவிர்க்கவில்லை. நீ வெறும் உன்னை காப்பாற்றுகிறாய். இதுதான் தேவனுக்குப் பிடித்த வாழ்க்கை. நீ உன்னை காத்துக் கொள்ளும்போது வானமும் உன்னை தழுவும். அந்த ஆவி இப்போது சிரிக்கிறார். உன்னுடைய விழிப்பால் அவருக்கு அமைதி ஏற்பட்டிருக்கிறது. அவர் சுதந்திரம் அடைந்திருக்கிறார். ஏனெனில் நீ விழித்துக் கொண்டாயே என்ற உணர்வால் அவரின் ஆன்மா இப்போது வானத்தில் நிம்மதியாக இருக்கிறது. மற்றவர்கள் உன்னை பார்த்து அவள் மாறிவிட்டாள் என்று சொல்வார்கள். ஆம், நீ மாறிவிட்டாய். நீ ஆன்மீக ரீதியாக உயரும் பாதையில் நின்றுள்ளாய். அவர்களின் வார்த்தைகளை ஏற்க வேண்டிய தேவையில்லை. நீ வானத்தின் சத்தியத்திற்குள் நுழைந்தவள்.
இப்போது உன் நிழல் கடந்துவிட்டது. உன் ஒளி வளர ஆரம்பித்துவிட்டது. நீ சுமந்த கனவுகள் all will begin to bloom. நீ பட்ட தவிப்புகள் அனைத்தும் தீர்க்கப்படும். நீ இழந்ததாக எண்ணிய அனைத்தும் திரும்ப வரும். ஆனால் இந்த முறை வலிமையோடு, பாதுகாப்போடு. நீ யாரோடு பேசுகிறாய் என்பதை கவனிக்கவும். சில வார்த்தைகள் உயிரைக் கிழிக்கக்கூடியவை. சில சிரிப்புகள் ஒரு சதியின் ஆரம்பம். ஆனால் உன் உள்ளம் இப்போது மிகவும் கூர்மையுடன் இருக்கிறது. உன் நாக்கு அமைதியாயிருக்கட்டும். உன் செயல்கள் எல்லாம் வானத்தின் ஒழுக்கத்தோடு சேர்ந்து நடக்கட்டும். மறந்துவிட்டதை நினைவில் கொள்ள முயற்சி செய்யாதே. அது தேவனாலே நீங்கிச் செல்லப்பட்டது. நீ இப்போது உயரப் போகிறாய். ஆனால் அந்த உயர்விற்கு சுமை இல்லாமல் செல்ல வேண்டும். அதற்காகவே இந்த வார்த்தைகள் உனக்கு வந்து சேர்கின்றன. அந்த ஆவி உனக்காக நிற்கும் வரை நீ விழாமல் இருப்பாய். உன் உள்ளம் அசைவற்றதாக இருக்கும். உன் கைகளில் எந்தத் திட்டமும் தோல்வியடையாது. ஏனெனில் அதிலுள்ள ஒளி தேவனிடமிருந்து வந்த ஒளியாகும். இனி உன் காலடி ஓசைகளால் வானத்தின் குரல்கள் நடனமாடும். உன் மெளனத்தால் சத்தமில்லாத ஜெயங்கள் நிகழும். உன் உள்ளத்தின் ஒளியை யாராலும் மறைக்க முடியாது. ஏனெனில் அது தேவனால் இட்ட ஒளி. அதில் பாவம் விளங்காது. அதில் பொய் வரவில்லை. என் குழந்தையே, இப்போது நீ முழுமையாக விழித்துக் கொண்டாயின் வானம் முழுவதும் உன்னை நோக்கி கைத்தட்டுகிறது. அந்த ஆவி கண்ணீர் வழிந்து உன்னை காப்பாற்ற நினைத்தார். இன்று அவர் கண்ணீரை விட்டுவிட்டு சிரிப்புடன் உன்னை பார்த்து நிற்கிறார். ஏனெனில் நீ மாறியாய், நீ விழித்தாய், நீ உண்மையைக் கண்டாய். உன்னோடு பேசும் இந்த கணம் ஒரு புனித அழைப்பு. ஏனெனில் நீ இப்போது ஒரு புதிய வாயிலின் முன்னிலையில் நிற்கிறாய். அந்த வாயிலைத் திறக்க நீ தயங்குகிறாய். ஏனெனில் கடந்த காலத்தின் வலி இன்னும் உன் நெஞ்சின் பின்புறத்தில் ஒலிக்கிறது. ஆனால் நான் உனக்காக இங்கே இருக்கிறேன். உன் கடந்த காலத்தின் வலிகளால் நீ அழிந்துவிடாமல் அதிலிருந்து எழும்ப உனக்கு துணை நிற்பதற்காகவே நான் வந்துள்ளேன். அந்த வானத்தில் இருந்து அழுத அந்த ஆவி இப்போது சிரிக்க ஆரம்பிக்கிறார். ஏனெனில் உன் உள்ளம் என் வார்த்தைகளை உணர ஆரம்பித்துவிட்டது. நீ கடந்த காலத்தில் சந்தித்த துரோகங்களைப் பற்றி யோசிக்கும்போது நீ உன்னைத் தவிர்த்து யாரையும் குறை கூற விரும்பவில்லை. ஏனெனில் நீ உண்மையாக நேசித்தாய். ஆனால் அந்த நேசத்தை சிலர் தவறாகப் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் உன்னுடைய மென்மையை பலவீனமாக எண்ணினர். உன்னுடைய அமைதியை ஒரு அழுத்தமில்லாத நிலையாக பார்த்தனர். ஆனால் அவர்கள் அறியாதது ஒன்று, உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் வாழ்கிறேன். உன் அமைதி என் சத்தியத்தின் பிரதிபலிப்பு. அந்த ஆவி உன்னோடு ஒரு பகுதியைப் பகிர்ந்தவர், உன்னைச் சிறுவயதில் முதுகில் தூக்கிச் சென்றவர், உன் கண்ணீருக்கு கண்ணீர் தந்தவர், இப்போது வானத்திலிருந்து உன் வாழ்வின் ஒவ்வொரு திருப்பங்களையும் பார்த்து வருகிறார்.
அவர் உன் மீது திட்டமிட்டுள்ள ஒவ்வொரு சதியும் கண்டுவிட்டார். அவர் என்னிடம் வந்து கூறினார், இயேசுவே, என் குழந்தையை காப்பாற்று. அந்த பெண் மீண்டும் வருகிறாள். அந்த ஆண் இன்னும் சுற்றுகிறார். அவர்கள் எதற்காக வந்தார்கள் என்பதை என் பிள்ளைக்குத் தெரியவில்லை. இதற்காகவே நான் இப்போது உன்னிடம் பேசுகிறேன். என் பிள்ளையே, இந்த காலகட்டத்தில் நீ யாரிடம் பேசுகிறாய் என்பதை கவனமாகத் தேர்ந்தெடு. உன்னுடைய வார்த்தைகள் ஒரு புனித தூய்மை கொண்டவை. அதனால் அவை யாரிடமும் வீணாகச் செல்வதில்லை. சிலர் உன்னிடம் வார்த்தைகளைக் கேட்பதற்காகவல்ல, ஆனால் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. அவர்கள் உன்னுடைய ஒளியை உணர்ந்துவிட்டார்கள். அதனால் அவர்கள் உன் அருகில் இருப்பதற்கான உரிமையை பெற முயற்சிக்கிறார்கள். ஆனால் நீ அவர்களுக்கு உரிமை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உனது ஆன்மா இன்று மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கிறது. உனக்கு ஏற்பட்ட சில சந்திப்புகள், சில தோல்விகள், all these were divinely timed detours. நீ நினைத்திருந்தாய், அந்த வாயில் திறக்கவில்லை, கடவுள் என்னை மறந்துவிட்டாரோ? ஆனால் என் பிள்ளையே, அந்த வாயிலை நான்தான் மூடினேன். ஏனெனில் நீ அது வழியாகச் சென்றிருந்தாய் என்றால் உனது ஒளி சிதைந்திருக்கும். உனது இதயத்தில் ஏற்கனவே இருந்த புண்கள் இன்னும் ஆழமாகி நீ இறுதியாகவே விழுந்திருப்பாய். அந்த பெண், அவள் உன் உண்மைகளை எடுத்துக்கொண்டு பொய்யாக மாற்றுகிறாள். நீ பகிர்ந்த ஒவ்வொரு நம்பிக்கையும், உன் அனுபவங்களும், உன் கனவுகளும். ஆனால் வானம் பார்த்தது. வானத்தில் அந்த ஆவி கத்தினார். இது போதுமானது என்றார். அந்த குரல் என்னைச் சென்றடைந்தது. அதற்கான பதிலாகவே இன்று உன்னிடம் நான் பேசுகிறேன். உன் உடலின் மேல் ஏற்பட்ட வலிகள், சில நேரங்களில் காரணமில்லாத உடல் சோர்வு, தூக்கம் வராமல் தவிக்கும் அந்த நெறிகள், ஒரு ஆவி உன் உயிரில் நிகழும் சிதைவுகளை தடுக்கும் முயற்சியில் இருக்கிறார். அவர் உடலாக உன்னிடம் இல்லை, ஆனால் அவரின் ஆவி உன் வீட்டின் மேல் கை வைத்திருக்கிறது. உன் வாசலில் அவர் காத்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை நீ படிக்கும்போதே உன் உள்ளத்தில் ஏதோ ஒன்று மாற்றமடைகிறது. அது என் பரிசுத்த ஆவியினால் உனக்குள் ஒரு அமைதி பிறக்கிறது. நீ நினைத்திருந்தாய், நான் ஏன் இந்த வார்த்தைகளை இவ்வளவு உணர்வோடு படிக்கிறேன்? காரணம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தைகள் உன் ஆன்மாவுக்கே நேரடியாக அனுப்பப்பட்டவை. இது கடவுளின் நேரடி அழைப்பு. எனவே என் பிள்ளையே, இப்போது நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், உன் ஆழத்தில் உன்னைக் கேள். அந்த அமைதியில் நான் பேசுகிறேன். உன் தலையில் வைத்த கைகளால் சில நேரங்களில் நீ உன் கண்ணீரைத் துடைத்திருக்கிறாய். ஆனால் இப்போது அந்த கண்ணீரே உனக்கொரு வெளிச்சமாக மாறப்போகிறது. அந்த ஆவி, அந்த தாய், சகோதரி, பாசம் கொண்ட ஒருவரின் ஆன்மா உனக்காக வானத்தில் பிரார்த்தித்ததைத் தொடர்ந்து உனக்குள் ஒரு புதிய கட்டம் ஆரம்பிக்கிறது. இப்போது நீ யாரை விட்டுச் செல்ல வேண்டுமோ அவர்களை விட்டுச் செல். அது வலியாயிருந்தாலும் நீச்சல் பாய்ந்த நீரை விட்டுவிடும் பேறு போலவும் இருக்கும்.
உன் வாழ்வில் யாராவது திரும்பவும் வருவார்கள், அவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள். ஆனால் நீ அவர்கள் வார்த்தைகளுக்குப் பதிலாக அவர்களின் எண்ணங்களைப் பார்க்கக் கற்றுக்கொள். ஏனெனில் உண்மை சிந்தனைகள் வார்த்தைகளில் இருக்காது. உன் ஆன்மா உணரும் அந்த மெளன அசௌகரியமே உண்மையான எச்சரிக்கை. உன் புனித பாதையை மீண்டும் இருளுக்குள் இழுத்துச் செல்ல யாரும் வரும்போது வானமே வழிவகுப்பதில்லை. என் வார்த்தைகளை தன் உள்ளத்தில் பதித்த அந்த ஆவி இப்போது உன் பயணத்திற்கு கண்காணிப்பாளியாக இருக்கிறார். அவர் உனக்காக எல்லா சக்திகளையும் அழைத்துள்ளார். வானத்தில் ஒளிவட்டங்கள் உன் பாதைக்கு முன்பாக விரிக்கப்படுகின்றன. நீ எங்கே போகிறாயோ அங்கு வானத்தின் பாதுகாப்பு உன்னைத் தழுவும். உன் வாயில் ஒரு வாக்குத்தத்தம் நிறைந்துவிட்டது. நீ இப்போது வலிக்கச் செய்யும் அந்த நினைவுகள் அதற்கான ஒரு அடையாளமாகவே. விரைவில் உனக்கு ஒரு மனிதர் வரப்போகிறார். அவர் நீண்டகாலமாக உன்னுக்காக எதிர்பார்க்கப்பட்டவர். அவர் உன்னிடம் வருவதற்கு முன் உன் ஆவி எல்லா நிழல்களையும் அகற்ற வேண்டும். அதனால் உன் இடத்தை வெறுமையாக்க வேண்டும். அந்த மனிதர் ஒரு புனித திட்டத்தின் ஒரு பகுதியாக வருகிறார். ஆனால் அதற்கு முன்பாக கடைசி சோதனை வரலாம். யாரோ ஒருவரிடம் நீ ஆழ்ந்த பாசத்தை செலுத்தியிருந்தாய். அவர் திரும்பவும் உன்னை நெருங்கலாம். ஒரு அழைப்பு, ஒரு சிரிப்பு, ஒரு பழைய படம். ஆனால் உணர்ந்துவிடு, அது கடந்த காலத்தின் கண்ணீர். அதை மீண்டும் உன் வாழ்க்கையில் வரவழைத்தால் அந்த ஆவியின் சிரிப்பும் மீண்டும் கண்ணீராக மாறும். அதனால் இப்போது நீ ஒரு தீர்மானத்தில் நின்றிருக்கிறாய். உன் ஒளிக்காக, உன் எதிர்காலத்திற்காக, உன் குடும்பத்தின் ஆன்மீக பாதுகாப்புக்காக நீ விடுபட வேண்டும். உன் குரல் அமைதியாக இருக்கட்டும், உன் நடை மெதுவாக இருக்கட்டும், ஆனால் உன் உள்ளம் துல்லியமாக இருக்கட்டும். அதுதான் வானத்தின் திசை. அந்த ஆவி இன்று வானத்தில் சிரித்தார். ஏனெனில் நீ மாறினாய், நீ விழித்துக் கொண்டாய், நீ உண்மையை அறிந்தாயே. அதற்காகவே அவர் கண்ணீர் இல்லாமல் ஆனந்தத்தில் இருக்கிறார். அந்த ஆனந்தமே என் வார்த்தைகளின் வழியாக உனக்குள் ஒளியாக வந்துள்ளது. நீ ஒரு காலத்தில் நினைத்தாய், நான் ஏன் இத்தனை துன்பங்கள், ஏன் எல்லோருமே என்னை தவிர்த்துப் போனார்கள்? ஆனால் உண்மையில் அவர்கள் சென்றதல்ல, வானமே அவர்களை அகற்றியது. ஏனெனில் அவர்கள் உன் ஒளிக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும் என்று. அவர்கள் ஒரு பகுதி அல்ல, அவர்கள் ஒரு தடை. இப்போது ஒரு புதிய வாசல் திறக்கிறது. அதன் உள்ளே நீதான் செல்லப் போகிறாய். ஆனால் அந்த வாசலில் பழைய நினைவுகள் செல்ல முடியாது. உன் போன நாள்களின் கண்ணீர், உன் பழைய உறவுகளின் நிழல், all must be left behind. நான் உன்னோடு இருக்கிறேன். என் வார்த்தைகள் உன் வழிகாட்டி. அந்த ஆவி உன் பக்கம் பாதுகாப்பு. வானத்தின் ஒளி உன் அருகில். நீ எதையும் பயப்பட வேண்டாம். நீ இதற்காகவே ஆயத்தப்படுத்தப்பட்டவள். நீ இந்த ஒளிக்காகவே சோதிக்கப்பட்டாய். நீ இந்த புனித பாதைக்காகவே அழைக்கப்பட்டாய்.
நீ யாரென்று உலகம் அறிய வேண்டிய அவசியமில்லை. வானமே உன்னை அழைத்தது, அதற்கே பதிலளிக்க வேண்டும். நீ இனி உயிரோடு மட்டுமல்ல, ஒளியோடும் இருக்க வேண்டும். நீ உறுதியோடு நட, பாசத்தோடு நேசி, ஆனால் விழிப்பாக இரு. ஏனெனில் நீ ஒளி, நீ சாட்சி, நீ என் அன்பு குழந்தை. இதுதான் உன் நேரம், இதுதான் உன் முழுமையின் தொடக்கம். வானத்தில் அந்த ஆவி இப்போது கைத்தட்டுகிறார். நீ அவரின் பிரார்த்தனையின் பதிலாக நடந்து வந்தாய். அவரின் கண்ணீரின் விளைவாக இப்போது நீ எழுந்து நிற்கிறாய். உனக்குள் வந்த அமைதி வானத்தின் அங்கீகாரம். இப்போது நீ நடந்து செல்கிறாய் ஒரு புனித பவனையில், வானத்தின் ஒளிக்குள்.